கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். என்ன திருவள்ளுவர் இவ்வளோ ஹார்ஷா பேசுறார்? படித்தவனுக்கு இருக்கிற கண்ணு தான் கண்ணு, படிக்காதவனுக்கு இருக்கிற கண்ணு புண்ணு அப்படின்றார். என்ன இப்படி சொல்லிட்டார் அப்படின்னா அர்த்தம் இல்லாமல் அவர் எதுவும் சொல்ல மாட்டார் இல்லையா? படித்தவனுக்கு இருக்கிற கண்களால் அவன் பார்க்கப்படும் விஷயங்கள் மூளை எப்படி பதிவு பண்ணிக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவனுடைய வாழ்க்கையும் அவனை சுற்றி இருக்கிறவங்களோட வாழ்க்கையும் அமையிறது. பார்வை எல்லாருக்கும் ஒன்று தான். மகாபலிபுரம் போகிறோம், சிற்பங்களை பார்க்குறோம். இதை செதுக்கிறதுக்கு பல்லவ சாம்ராஜ்யத்தில் எத்தனை பேர் இருந்திருப்பா, எப்படிலாம் செதுக்கி இருப்பா, எவ்வளோ நுணுக்கங்கள், பாறையை செதுக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு மரமே நம்மளால் செதுக்க முடியாது. இப்படியெல்லாம் அவங்களோட ஒர்க்மேன்ஷிப்பை பற்றி பெருமையாக நினச்சிக்கிறோம். இது ஒரு வகை. அங்கே கீழேயே சின்னதாக இன்னொரு கல் வச்சு அவங்க பேர், I love you, number அப்படின்னு எழுதிட்டு வரா. அந்த குரூப் இருக்கா இல்லையா? இப்போது பார்வை எப்படி வேறுபடுறது? கற்றவருக்கு அடுத்தவனுடைய உழைப்பினுடைய மதிப்பு தெரியறது. கல்லாதவனுக்கு எதை பார்த்தாலும் அதில் தன்னுடைய அதிகாரம் செலுத்தணுங்கிறது தான் இருக்கு. கற்றவன் மகாபலிபுரம் போனால் அவனுடைய பார்வையிலேருந்து அவனுக்கு ஒரு விசாலமான அறிவும் அதனுடைய மகத்துவமும் புரியறதா? கல்லாதவன் மகாபலிபுரம் போனால் அதை எப்படி டெஸ்ட்ராய் பண்ணுறது, அதில் எப்படி எத்தையாவது பண்ணி அழிக்கிறதுன்னு யோசிக்கிறானா? அப்போ இந்த எக்ஸாம்பிள்லேருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிறேன்னா, கற்றவனுக்கு இருக்கிறது தான் கண்ணு, கல்லாதவனுக்கு இருக்கிறது புண்ணு தான். ஏன்னா அவனால் ஆக்கப்பூர்வமாக எதுவும் பண்ண முடியல, அழிக்கத்தான் பண்ணுறான். சரி, அப்போ காமராஜர் எம்ஜிஆர்லாம் படிக்காம தானே வந்தா, அப்போ அவளுக்கெல்லாம் கண்ணு புண்ணா அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா காமராஜருக்கோ எம்ஜிஆருக்கோ பள்ளிக்கூடம் போடா கண்ணான்னு சொல்லி, எனக்கு படிக்க பிடிக்காது, எனக்கு ஸ்கூல் பிடிக்காது, எனக்கு படிப்பே வேணாம், நான் படிக்காத மேதையான்னு சொல்லிக்கல. குடும்ப சூழ்நிலை படிக்கிற அளவுக்கு அனுப்ப முடியாத அளவுக்கு மோசமாக இருந்தது. அவள் நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருந்தாக்கா அவள் தான் ஸ்கூல் ஃபஸ்ட் வந்திருப்பா. அவளால் போக முடியல. இந்த ஜெனரேஷன் குழந்தையில அப்படியா இருக்கா? எல்லாரும் கட்டாய கல்வி, பள்ளிக்கூடம் போய் தான் ஆகணும், ஆப்ஷனே கிடையாது. நீ பள்ளிக்கூடம் வரலையா, திண்ணை பள்ளிக்கூடங்கிற பேரில் பள்ளிக்கூடமே உன் வீட்டுக்கு வரதுக்கும் ரெடியாக இருக்குது. அப்புறமும் கல்வியில் நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம், படிக்க பிடிக்கல, படிப்பு ஸ்ட்ரெஸ்ஸு, படிக்கணும்னா எப்படி அப்படின்னு எல்லாம் நம்ம நினச்சிட்டோம்னாக்கா திருவள்ளுவர் சொன்னதை தான் ஞாபகம் வச்சுக்கணும். கல்லாதவனுக்கு கண் இல்லை, அது புண்ணு.